எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாவித்ரி கோவிந்தராஜன். Paavai Foods channel மூலமாக உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ginger garlic paste தான் செய்ய போகிறோம். ஏன்னா பூண்டு பேஸ்ட் இருந்தால் நம்ம எல்லா சமையலுக்குமே நமக்கு இது நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ நான்வெஜ்ஜுக்காக இருக்கட்டும், வெஜ்ஜுக்காக இருக்கட்டும், biryani, pulao, veg, chicken, mutton எல்லா ஐட்டத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணுறோம். நமக்கு வந்து ginger garlic paste ரொம்ப முக்கியம். அது எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ginger garlic paste பண்ணுறதுக்கு நாம் வந்து இந்த ஒரு கப்பு நிறைய நம்ம வந்து பூண்டு எடுத்துருக்கோம். இஞ்சி வந்து 3/4 கப் எடுத்துருக்குறோம். அப்போ இது கூட நம்ம அரைக்கிறதுக்கு வந்து உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றி அரைக்கணும். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பூண்டு கார்லிக் வந்து நம்ம இதில் போட்டு பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சிட்டு அப்புறம் அது கூட இஞ்சி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த கார்லிக் வந்து பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், கார்லிக் வந்து பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது கூட வந்து நம்ம இஞ்சி இது கூட சேர்த்து இதையும் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கரண்டி ஆயில் சேர்த்துருக்குறேன். ஆயில் எதுக்கு சேர்த்துறோன்னா நமக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கலர் சேஞ்ச் ஆகாது. இதே நம்ம எப்படி அரைக்கிறோமோ அப்படியே இருக்கும். இது ஒரு மாதம் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இவ்வளவுதாங்க. இது இந்த பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மாதத்துக்கு வரும். இது அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டோம்னா கலர் சேஞ்ச் ஆகாது, இதே கலர் அப்படியே இருக்குங்க. இதை வந்து நம்ம வந்து வேற ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கலாம். ஒரு ஏர்டைட் பாட்டிலில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா ஒரு மாதத்துக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டில் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி சேர்த்துறது இல்லைங்க. கொஞ்சமாக ஆயில் எதுக்கு சேர்த்துறோம் அப்படின்னா, ஆயிலும் சால்ட்டு எதுக்கு சேர்த்துறோன்னா நமக்கு வந்து அந்த கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்குங்க. நம்ம எப்படி ஒயிட் கலரில் நம்ம அரைக்கிறோமோ அதே மாதிரி இருக்குங்க. அதுக்காக தான் நம்ம வந்து ஆயில் சேர்த்து நம்ம இது பண்ணுறோங்க. இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் நமக்கு கெடாதுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம டெய்லி யூஸ் பண்ணிக்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.